காதலை தீவிரமாக எதிர்த்து இன்னைக்கு ஃப்ரெண்ட்லியா நெருக்கமாக இருக்கக்கூடிய மாமனார் மாமியார்கள் அல்லது அம்மா, இந்த பக்கம் அந்த காதல் ஜோடிகள் இன்று திருமணமாகி மகிழ்ச்சியாக அமர்ந்திருக்கிறார்கள்.
அவளா ஒரு பையன் அப்படின்னு ப்ரொஃபஷன் முத கொண்டு ஸ்டார்ட் பண்ணி பையன் ஃபேமிலி முத கொண்டு எல்லாரையும் கழுவி கழுவி ஊத்துனாங்க.
அடியே இங்க வா. அவனுங்க மூஞ்ச பாரு, எது சாணி எது மூஞ்சின்னு தெரியுதா? எல்லாம் ஒரே மாதிரியா இருக்கு.
ஆக்சுவலா ரெண்டு பேருமே வந்து டான்சர்ஸ். ஒரு பத்திரிக்கையில வந்து நான் என்ன போடுவேன், ஒரு டான்சர்னு போட்டா எனக்கு என்ன மரியாதை இருக்கு?
நீங்களும் தானே டான்சரு?
அப்படி கேளு.
இன்ஜினியரிங்கும் முடிச்சிருக்கேன். ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். பேஷன் வந்து ஃபுல்லா டான்ஸ் தான். ஐடில ஒர்க் பண்ணாங்க, பட் ஃபுல்லா கம்ப்ளீட்டா டான்ஸ் வந்துட்டாங்க.
ஓ, அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம்.
ஒரு டான்சருங்கிற ஒரு நிரந்தரமா ஜாப் இல்ல, போய் நீ கஷ்டப்பட்டாதான் தெரியும், ரோட்ல வந்து நிக்க போற கேட்காத வார்த்தையே இல்ல.
ஏதாவது ஒரு காலகட்டத்துல செயல்பட முடியாம சிக்கி சீரழிச்சு சின்ன பின்ன வாங்கி செருப்புடி வாங்குற நிலை வரும்போது வரும்.
இது அதிகமா திட்டினது யார், அம்மாவா அப்பாவா?
அம்மா. அவர் சொல்வாரு சார்.
வாங்கினவர் தானே
பாதிக்கப்பட்டவரே.
குண்டு பைப்ல எப்படி கோர்த்து விடுது பாரு.
பாதிக்கப்பட்டவர்.
இவங்களோட அம்மா, அவங்களோட அம்மா, அவங்க சித்தி, ஒரு ஃபேமிலியே சேர்ந்து திட்டினாங்க.
Give respect, take respect, okay?
உனக்குலாம் எதுக்குடா ரெஸ்பெக்ட்? பொறம்போக்கு.
சார், சின்ன வயசுல இருந்தே நாங்க வந்து கஷ்டப்பட்டு வந்தது. பெரிய பொண்ணும் லவ் மேரேஜ் தான், அவளும் ஏமாத்திட்டா.
பொய்யே பொய்யே.
இவ மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிருந்தா, இவளும் ஏமாத்திட்டா.
எல்லாம் ஒன்னால. விஷம் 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 விஷம்.
வலிக்கலையே.
அது கொஞ்சம் ரொம்ப வருத்தம் ஆயிடுச்சு. அதுவும் இல்லாத தம்பிக்கு வந்து நிரந்தரமான வேலை இல்ல. அது தம்பி.
யாருக்கு? இந்த தம்பிக்கு.
ஏன் இப்படி பாக்குற?
சார், குஜராத்துக்குலாம் கடத்திட்டு போனாங்க சார்.
குஜராத்தா?
ஆமா சார், குஜராத்துக்கு அக்கா வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க சார்.
அப்படியா?
சார்.
அந்த பிள்ளை ஏமாத்திருச்சுன்னு வருத்தப்படுறீங்க. அப்ப நீங்க யாரை திட்டி இருக்கணும்? பாவம் அந்த பையனையும் அந்த திட்டு திட்டுனீங்க.
நானும் வாங்கியிருக்கேன் சார். அவர் சைஸ் பாருங்க, நான் என்ன அடி வாங்கினேன்னு நீங்களே.
சரிடா மாட்டு போலாம், நல்லா சரி.
எனக்கு ஆச்சரியமா இருக்குங்க. நீங்க ரெண்டு பேருமா அப்படி இருந்திருக்கீங்கன்னு எனக்கு ஆச்சரியமா இருக்கே.
ஆச்சரியமா இருக்குங்கண்ணா.
எனக்கு ஆச்சரியம்னா,
ஒரு பெரிய பொண்ணு டாக்டர் படிக்க வச்சிருக்கேன், இவளை இன்ஜினியர் படிக்க வச்சிருக்கேன். பால் வியாபாரம் பண்ணி இன்னைக்கு ஸ்வீட் ஸ்டால் வச்சிருக்கேன், பேக்கரி ஸ்வீட் ஸ்டால்.
சரி, அதுக்கு என்ன போ?
சார், ஆள் வச்சுலாம் மிரட்டினாங்க சார். அத கேளுங்க, இவர்கிட்ட கேளுங்க சார்.
ஆள் இல்லப்பா,
ஃப்ரெண்டு தான்ப்பா.
என்ன ஏன்டா அடிக்கிற?
இங்க அடிச்சாதான்டா அங்க வலிக்கும்.
நான் பார்த்து கொடுங்கப்பா, பொண்ணை கொடுங்கப்பான்னாரு. நான் என்ன சொன்னேன், ஒரு வேலையை முதல்ல செட்டில் ஆகிக்கோ, அப்புறம் வந்து
இந்த ஜென்மத்திலேயே நடக்காதா? சும்மா இருக்க மாட்டேன்.
சொன்னதே சொல்லிட்டு இருக்காரு. அப்ப மெச்சூரிட்டி இல்ல, சொன்னதே சொல்லிட்டு இருக்காரு.
சரி, விழுப்புரம் போயிட்டு ஒரு தடவை நேரில் பேசிட்டு வந்தேன், பட் செட் ஆகல. அதுக்கப்புறம் இவகிட்ட சொன்னேன்,
என்ன இருக்கும் எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
நான் பாத்துக்கிறேன், நீ இதுக்கப்புறம் எந்த இதுவும் பண்ணாத, நான் பாத்துக்கிறேன், எப்படி இருந்தாலும் உனக்கு எனக்கு கல்யாணம் தான் இருந்தாங்க. பட் ஸ்ட்ராங்காக இருந்தாங்க இவங்க, அதனால தான் கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
ஹாப்பி.
இன்று முதல் ஹாப்பி.
இவங்க கிட்ட கூட நான் அவ்வளோ பேசிருக்க மாட்டேன் சார். டெய்லியும் கால் பண்ணி சொன்னதே தான் நானும் சொல்லுவேன், அவரும் சொன்னதே தான் சொல்லுவார்.
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்?
போச்சு. 3 மாசம் இப்படியே தான் போச்சு. அவங்களுக்கு என்ன ஆச்சு தெரியல, சீப் பொண்ணு ஆயிடுச்சானு தெரியல, கடைசியா பொண்ணு கொடுத்துட்டாங்க.
டக்குன்னு அந்த தலைவை சிந்திச்சு சை போய் சொல்லடா.
சொல்லி கண்ணுங்கெல்லாம் கலங்கிட்டீங்களே.
இல்ல சார், அப்பெல்லாம் அந்த அடியெல்லாம் வாங்கினதை யோசிச்சு அப்படியே மைண்ட்ல ஓடிட்டு இருக்கு சார்.
மைண்ட் அங்க போகுது.
எங்க அப்பா அவ்வளோ என்ன அடிக்கவே மாட்டாரு. டக்குன்னு கால்ல அன்னைக்கு சார்.
அப்புறம் ஏன் பாஸ் அழுவுறீங்க?
அது வலி வேற டிபார்ட்மெண்ட்.
லைட்டா எட்டி உதச்சாரு சார். நான் படுத்துட்டு இருந்தேன். நெக்ஸ்ட் டே வந்து நான் ஒர்க் போகணும்.
உண்மையை சொல்லு, நீ சிரிக்கிறியா அழுவுறியா?
தெரியலையப்பா.
நீ ஒர்க்கே போக வேணாம். நான் ஆக்சுவலாக ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த ஒர்க் ஜாயின் பண்ணேன். நீ அடுத்த நாள் ஒர்க் போக கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
Hey Meera, Meera, just relax. Don't get moody. Smile, smile, laugh.
ஒண்ணு எனக்கு பொண்ணே தேவையில்ல, நீ செத்து போ. ஒண்ணு அவரை மறந்துட்டு நீ சொல்லு, நான் வேலைக்கு ஒன்று அனுப்புறேன், இல்லை நான் அனுப்ப மாட்டேன் அப்படின்ட்டாரு. ஓகே ஓகேப்பா நான் போறேன், ஒர்க் தான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். பட் போனாலும் எனக்கு திருப்பியும் என்ன பண்றது,
இந்த ரணகலத்திலையும் உனக்கு ஒரு கிளுகிளுப்பு கேக்குது.
என்னால திருப்பி ஓவர் கம் பண்ண முடியல. ஒரு 30 இயர்ஸ்க்குள்ள நாங்க செட்டில் ஆயிடுவோம் கண்டிப்பா, நீங்க வரி பண்ணாதீங்க. அவங்க ஒரு அரை மனசா தான் ஏத்துக்கிட்டாங்க.
அப்புறம்
பட் இப்போ வந்து ரெண்டு பேரும் போடுற
அரை மனசா ஏத்துக்கிட்டு இப்ப எந்த அளவுக்கு நெருக்கமாயிட்டாங்க?
நல்ல கொஸ்டின்.
நைட்டு படுத்துட்டு ரெண்டு பேரும் நல்லா பாட்டு பாடிட்டு கச்சேரி நடக்கும் சார் நைட்ல. நான்
Start the music.
நைட்ல நானும் அம்மாவும் காது பத்திட்டு ரெண்டு பேரும் அமைதியா வாயை மூடி தூங்குங்களா பாட்டு போட்டுட்டு அதுக்கு பேக்ரவுண்ட் கோரஸ் கொடுத்துட்டு பாட்டு பாடிட்டு அரட்டை அடிச்சிட்டு இருப்பாங்க சார். டான்சர் வேறயா, சோ இவர் ஏதாவது மூமெண்ட் சொல்லி கொடுத்தாருன்னா டான்ஸ் சும்மா லைட்டா ஆடுவாரு.
என்ன சார், எங்க மாமனாருக்கு ஒரு 2 ஸ்டெப் சொல்லி கொடுங்க. மாமா வாங்க பாப்போம் நாங்களும்.
ஏண்டா கூப்பிடுறானே, போகலாமா?
இந்த ஒரு தடவை நம்பி போங்கல, என்னதான் செய்யறான்னு பாப்போம்னே.
விட்டுடா, அதான் வரலையே.
என் பேரு சூச, நான் திங்கிறது தோசை, உனக்கு வைக்க போறேன் பூச.
நல்லா இருந்துச்சுங்க. இந்த காம்பினேஷன் நானே பார்த்தது இல்ல.
முடியலடா முடியலடா முடியலே முடியலடா ஐயா.
பிரச்சனை பயங்கரமா ஆச்சு சார். அம்மாக்கு வந்து பிடிக்கல, அடிச்சாங்க. அப்பா அக்செப்டே பண்ணிக்கல. ஒரு 3 இயர்ஸ் ஆயிடுச்சு.
ஆல் ஓவர் the world அப்பன்ஸ் அப்படி தான் இருப்பாங்க. நாம தான் வெப்பன்ஸ் வச்சு டீல் பண்ணணும்.
என்கிட்ட பேசவே இல்லை. ஒரு 20 டேஸ் பேசலன்றதே என்னால முடியல. ஒரு கட்டத்துல இவங்களை விட்டுலாமா, எங்க அப்பா பேசல, இந்த மாதிரி இந்த மாதிரி
தொலைச்சு விடுவேன் ராஸ்கல் உன்னைய.
இந்த மாதிரிலாம் தோண ஆரம்பிச்சு.
தம்பி, நீங்க சாக்கா திரும்ப பார்த்தா தகவலை இப்பதான் தெரியும் போல இருக்கு.
தெரியாது, நான் சொல்லவே இல்லை சார் அவங்க கிட்ட.
ஒரு பாக்ஸர் கிருஷ்ணன் பேசுற பேச்சாராது.
அதுக்கு எங்க என்ன போட்டு அடிக்கிறீங்க?
உன்னை அடிப்பேன், உங்க ஒப்பனை அடிப்பேன்.
அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எங்க அப்பாவுக்கு வந்து எங்க ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப பிடிக்கும்.
நக்கலா? டேய்,
என்ன சொந்தம் உங்களுக்கு அவரு?
அத்தை பையன்
தம்பியை தெரியும். நல்ல பையன், எல்லாம் அதெல்லாம் ஓகே.
அப்புறம்
அவன் இன்னும் செட்டில்டு இல்ல, அவனும் டிகிரி முடிக்கல. அவங்க அதுக்குள்ள உங்களுக்கு என்ன லவ்?
இன்சல்டிங்.
நீங்க அப்பாட்ட எதுவும் கேட்கலையா?
மாமா பார்த்தா பயம் சார்.
பயம்
இல்ல, உங்க முகம் ஒரு கம்பீரமா இருக்குங்க.
இருக்குல்ல.
நீ விட்டுறியா சொல்லு, நான் வந்து உங்ககிட்ட பேசுறேன். சரி ஓகே, நான் அப்போதைக்கு விட்டுறேன்னு சொல்லியிருந்தேன்.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
ஆனாலும் அதுக்கப்புறம் இவங்க கிட்ட பேசிட்டு இருந்தேன், அது அப்பாவுக்கு தெரியாது.
மனிதன் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல.
சரி, அப்பாட்ட தான் கமிட் பண்ணிட்டீங்கல்ல, அப்புறம் ஏன் அவர்கிட்ட பேசுனீங்க?
சரி, இதுவும் விட முடியல சார்.
லவ்ல சார்.
வடிவேல் சொல்ற மாதிரி சின்ன புள்ளத்தனமாவில இருக்கு பாருங்கப்பா.
உன் மாமனார் மட்டும் இவரா இருந்திருக்கணும், அப்ப தெரிஞ்சிருக்கும் மேன்.
ஓடி இருப்பாரு சார் அப்போ.
இரு, உன்னை வச்சுக்கிறேன்.
எப்படி மாப்பிள்ளை கிட்ட அவ்வளவு ஒட்டிட்டீங்க?
என்ன பண்றது, நம்ம மாப்பிள்ளை நல்லா பாத்து.
என்ன பண்றது, கட்டி கொடுத்தாச்சு.
உங்க தலையெழுத்து இல்லனே, அதுங்களை சொன்னேனே.
இப்ப ரெண்டு பேருமே டிகிரி முடிச்சிட்டீங்க.
நாங்க முடிச்சிட்டோம். அவங்க கரஸ்ல போட்டிருக்காங்க, லாஸ்ட் இயர் பண்ணிட்டு இருக்காங்க.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
ஃப்ரெண்டா பாக்குறப்போ இவன் அவ்வளவு தங்கமான பையன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அவங்களுக்கு ஏதோ டவுட் வந்திருக்கு என் மேல. அவனோட வயசு என்ன, அவனுக்கும் உனக்கும் ஒரே வயசா? அப்போ நான் சொன்னேன், இல்ல நான் என்னோட ஒரு வயசு, அவன் சின்ன பையன், அப்ப லவ் எல்லாம் இருக்காது, அப்போ நான் ஃப்ரெண்டு அந்த மாதிரி தான்.
நான் என்ன இந்த ஊர் நாட்டாம நீங்களா தப்பா புரிஞ்சுக்கா நான் என்னடா பண்ணுவேன்? போங்கடா, போய் வேலையை பாருங்கடா.
அவ அக்கா கல்யாணத்துக்கு இவ போறா திருச்சிக்கு. அவ்வளவு அட்டென்ஷன் ஏன் கௌஷிக் மேல இவ குடுக்குறா டவுட் வந்துச்சு. அதுக்கப்புறம் கேக்குறேன், நம்ம அலையன்ஸ் எடுக்க போறோம், எப்படிப்பட்ட மாப்பிள்ள பார்க்கணும். அவ சொல்ற அடையாளம் ஃபுல்லா கௌஷிக்க மீன் பண்ணி தான் சொல்றா என்கிட்ட.
ஓ, நீ அப்படி வரியா?
என்னென்னலாம் சொன்னாப்ல சொல்லுங்க.
எப்படி சொல்றா?
மாப்பிள்ளை எப்படி வேணும்னு சொன்னாப்ல?
நான் ஃபேரா இருக்கலாம், இல்ல பிளாக்கா இருந்தா ஓகே, எனக்கு பிடிக்கும்.
ஒன்னு இருக்காப்ல, ரெண்டு இருக்காப்ல, ரெண்டு ஹைட் இருக்காப்ல, ரெண்டு.
ஹைட்டா இருக்கணுமா? ஸ்பெக்ஸ் போட்டுருந்தா பரவாயில்லையா? ஓகே
ஓகே, ஸ்பெக்ஸோட தான் வேணும். ஸ்பெக்ஸ் போட்டிருந்தா பரவாயில்லையா?
ஸ்லிம்மா இருக்கணும்.
ஸ்லிம்மா இருக்கணும். ஓகே.
ஐடில ஒர்க் பண்ணணும். ஐடி.
ஐடி.
ஆமா.
ஐடியா? ஓகே.
ஒரே வயசு இல்ல ஒரு வயசு சின்ன பையனா கூட
அப்படின்னு சொன்னீங்க. இவ்வளவு சொல்லியுமா புரியாது மாப்பிள்ளை கூடவே இருக்கான்னு?
இல்ல சார். இல்ல சார், அப்படிலாம் தான் எனக்கு சொல்றான்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறமா என்னன்னா எல்ஐசி ஸ்கீம் போடுற மாதிரி இருந்துச்சு. 1 lakh per annum கட்டுற மாதிரி இருக்குன்னா நான் 50 கௌஷிக் 50 கட்டுவோம். அது எப்படி 15 இயர்ஸ் எப்படி கட்டுவீங்க ரெண்டு பேரும்? உனக்கு கல்யாணம் ஆயிடும், அவருக்கு கல்யாணம் ஆயிடும்.
அப்ப கூட நீங்க ஏமா நீ யாருமா?
உன்னை ரொம்ப தூக்கி வச்சு பேசுறேன்னு தயவு செஞ்சு நெஞ்சிடாதா. இருக்கியே ஒரு வடிகட்டுன முட்டாள்.
பாண்டிச்சேரியில இருந்துமா இவ்வளவு விவரம் இல்லாம இருந்திருக்கீங்க?
உங்களுக்கு மாட்டு சாணி இல்லடா, மனுஷன் சாணி அடிச்சா கூட நீங்க திருந்த மாட்டீங்களா?
அவன் வைஃப் ஒத்துக்கணும்ல அவன் கட்டுறதுக்கு.
ஏன்னா எனக்கு தெரியும் சார், கௌஷிக் வந்து
தங்கமான பையன், தங்கமான பையன்.
நான் கேட்டேனா கதை மட்டும் கேட்கணும். என்னது இது? சங்கு பிச்சு எரிஞ்சிடுவேன்.
பொண்ணு காதலிக்க மாட்டான்றது 100 இல்ல 200% அப்படி மனசுல
ஆக்சுவலா அப்படி நம்புறவங்க வீட்டுல தாங்க காதலே வருது.
ஏங்க அவ சப்போஸ் நம்ம கிருத்திகா வந்து யாரையாச்சும் லவ் பண்றேன்னு சொல்லிட்டா அப்ப நம்ம என்னங்க டிசிஷன் எடுப்போம்?